எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம வந்து வாஸ்து குறிப்புகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். போன வீடியோவிலே வந்து நான் சொல்லியிருப்பேன், சமையலறை வந்து எந்த திக்குகளில் நம்ம வந்து அமைச்சா நல்லது அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். இன்னும் வந்து இருக்குங்க, கூடுதல் தகவல்கள் வந்து இருக்குது சமையலறை பற்றி. சரியா? அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போது இதில் வந்து நான் அஞ்சு குறிப்பு வந்து சொல்லியிருக்கேங்க. அதில் முதல் குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிருதி. நிருதினா என்ன? தென்மேற்கு. ஈசானியம் அப்படின்னா வடகிழக்கு. சரியா? இந்த ரெண்டு மூலைகளிலுமே வந்து நம்ம சமையலறை வந்து கட்டக்கூடாதுங்க. அது வந்து ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாடிப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் நம்ம வந்து சமையலறை வந்து வைக்கக்கூடாதுங்க. ஒருவேளை நம்ம அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தோம்னா வறுமை வந்து சேரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, அடுப்பு வைக்கிறோம் பாருங்கள், அதுக்கு நேர் எதிரில் கதவு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்து வந்து அடுப்புக்கு நேர் எதிரில் இந்த வழிபாட்டு அறை, வழிபாட்டு அறைன்னா என்ன? பூஜை அறை, அதனுடைய கதவு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நான்காவது குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சமையல் அறை இருக்குது பாருங்க, அதுக்கு கீழே கழிவுநீர் குழாய்கள் வந்து போகக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இது வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இது வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே வந்து தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வாஸ்து சாஸ்திரத்தில். அஞ்சாவது குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சமையலறைக்கு நேர் எதிரில் அதே மாதிரி மாடிக்கு மேலே பாத்ரூமோ அல்லது கழிப்பறையோ கட்டக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. இதை மீறி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதனால் வந்து என்ன விளையும் அப்படின்னா நம்மளுடைய உடல் நலம் வந்து கெடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த செல்வம் இருக்குது பாருங்கள், அது வந்து படிப்படியாக கரைய தொடங்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் இதை வந்து ரொம்பவே கவனமாக எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வீட்டு சமையலறைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து சரியான இடத்துல அமைச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த வாஸ்து பற்றிய வீடியோ வந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஏன்னா நான் இதுக்கு வந்து எழுதி போட வேண்டியிருக்கு. இல்லைன்னா நிறைய பேருக்கு இது வந்து புரியாமல் போயிடும். சரி, இப்போ வந்து பார்த்தோம்னா எது நல்லது, அதாவது நன்மை தீமை அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாங்க. கிழக்கு நோக்கி சமையல் செஞ்சோம் அப்படின்னா என்னன்னு பாருங்க, நலம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து மேற்கு நோக்கி சமையல் செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, அது என்னன்னு பாருங்க. பெண்களுக்கு வந்து இளம் வயசுலேயே முதுமை தோற்றம் வந்து உண்டாயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தீ விபத்து ஏற்படும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
அடுத்ததாக வந்து வடக்கு நோக்கி சமையல் செய்கிறோம் அப்படின்னா என்ன நடக்கும்னு பாருங்கள். பகை வந்து அதிகமாகும், வீட்டில் வந்து நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ தெற்கு நோக்கி சமையல் செய்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கும் தீங்கு தாங்க. என்னன்னு பாருங்கள், வறுமை வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இல்லாமல் அது தப்பாக இருக்குது, நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து நம்ம நாலு திசையில் ஒரே ஒரு திசை மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து நன்மையை தருவதாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா கிழக்கு திசை நோக்கி சமையல் செஞ்சோம் அப்படின்னா அது மட்டும்தான் நம்மளுக்கு நல்லதை கொடுக்குது. மற்றது எல்லாமே வந்து பார்த்தோம்னா தீமையை தான் கொடுக்குது. அதனால் எது நல்லதோ அந்த திசையை நோக்கி மட்டும் நீங்கள் வந்து சமையல் செய்யுங்க, சரியா? இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தேவையான குறிப்புகளை கொடுத்துருக்குறேன் நான் நினைக்கிறேன். அடுத்த வாஸ்து வீடியோ வர வரைக்கும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.